Welcome to Kodai Properties YouTube channel. இந்த வீடியோவில் வந்து கொடைக்கானலில் வந்து ஹோம் ஸ்டே பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. என்கிட்டே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, பிரதர் இந்த மாதிரி ஹோம் ஸ்டே பிஸ்னஸ் வந்து கொடைக்கானலில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு என்ன லீகல் ப்ரொசீஜர் இருக்குது, ப்ராப்பர்ட்டி எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும், மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், என்னென்ன சேலஞ்சஸ்லாம் வரும் பிரதர், அதே மாதிரி இப்போ நம்ம ப்ராஃபிட்டபுளாக ரன் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து இப்போ ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட பெயின் பாயிண்ட்ஸ்லாம் வந்து என்னவா இருக்குது, ஸோ அதை வந்து நம்ம சால்வ் பண்ணி இந்த பிஸ்னஸ் பண்ண பண்ண முடியுமா, ஸோ இந்த ஹோம் ஸ்டே பிஸ்னஸ் வந்து கொடைக்கானலில் நம்ம பண்ணுறது வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்குமா, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து என்கிட்டே கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஓவராலாக வந்து ஹோம் ஸ்டே பிஸ்னஸ் நீங்கள் எப்படி ப்ராப்பர்ட்டி எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும், எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது அப்படின்றத கம்ப்ளீட்டாகவே இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த கோடை ப்ராப்பர்ட்டிஸ் யூடியூப் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கோடை ப்ராப்பர்ட்டிஸ் பொறுத்தளவுக்கு நீங்கள் கொடைக்கானலில் இன்வெஸ்ட் பண்ணணும், பிளாட்ஸ் தேவைப்படுது, இல்லை வந்து நீங்கள் வில்லா வாங்கணும், ஹவுஸ் வாங்கணும், ரிசார்ட்ஸ் இதில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், என்ன any type of properties, whether it is a residential properties or commercial properties, you can contact Kodai Properties for facilitation and support. So நம்ம லீகல் டாக்குமெண்டேஷன் செக் பண்ணுறதுலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம வந்து சப்போர்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் ஹோம் ஸ்டே பிஸ்னஸ் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கொடைக்கானலில் நம்ம வந்து ஹோம் ஸ்டே பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ மற்ற இடங்கள்ல மற்ற டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற மெட்ரோஸாக இருக்கட்டும், இப்போ கொடைக்கானல் பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு பாப்புலரான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். இப்போ தமிழ்நாட்டிலேருந்து மட்டும்தான் டூரிஸ்ட் வருவாங்க அப்படின்றது கிடையாது. கேரளாலேருந்து வராங்க, கர்நாடகா, ஆந்திரா, அந்த மாதிரி நார்த் இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்து ரெகுலராக வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முன்னாடி இருந்ததை விட பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு இப்போ வந்து இப்போ வீக்கெண்ட்லேயே வந்து நிறைய பேர் வந்து ஒரு சோலோ வந்து பை பைக்கில் ட்ரிப் வருது, அதே மாதிரி கப்புள்ஸ் வந்து ட்ரிப்ஸ் வருது. அந்த மாதிரி இந்த இந்த மாதிரியான ட்ரிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. போஸ்ட் கோவிட் வந்து இப்போ வந்து ஹில் ஸ்டேஷன் மாதிரி ஏரியாவில் வந்து இப்போ வந்து ரிமோட்ல வந்து ஒர்க் பண்ணுறவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க, டிஜிட்டல் நொமேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன்ஸில் இப்போ வந்து வீக்லி வந்து ஸ்டே பண்ணி, இல்லை மந்த்லி ரெண்ட ரெண்டலுக்கு வந்து ரூம்ஸ் எடுத்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரியான கல்ச்சர் வந்து டெவலப் ஆயிருக்கு. டூரிஸ்டோட அட்ராக்ஷன் வந்து கொடைக்கானல் பொறுத்தளவுக்கு ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. அதே நேரத்தில் வருஷம் முழுவதுமே பன்னெண்டு மாசமுமே பார்த்தீங்கன்னா கிளைமேட் பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல கிளைமேட் இருக்கு. ஒரு சில மாதங்கள் மட்டும் மழை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். மற்ற நம்ம வருஷத்துல பன்னெண்டு மாசமே வந்து கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால கொடைக்கானலுக்கு வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நிறைய பீப்புள் வந்து கொடைக்கானலுக்கு வந்து ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக வரதுனாலையும் ஒரு போஸ்ட் கோவிட் வந்து ஒரு ஒர்க் பிளேஸ் மாதிரி, இப்போ வந்து ஒரு ரிமோட் ஒர்க் பிளேஸ் மாதிரி கொடைக்கானலில் வந்து யூஸ் பண்ணுறது, ப்ளஸ் வந்து நிறைய purpose, for example corporate companies வந்து அவங்களோட எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்கறது, அந்த மாதிரி நிறைய பர்பஸ் ஈகோ டூரிசம் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய districts, for example Dindigul district, Madurai district, Theni district, Coimbatore, Kerala, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் நிறைய டிராவலர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கிறதுனால இதுக்கு வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்றது வந்து உண்மைதான். ஸோ கண்டிப்பாக வந்து கொடைக்கானல் வந்து ஒரு ஹோம் ஸ்டே பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு கரெக்டான ஒரு டெஸ்டினேஷன். நெக்ஸ்ட் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம எப்படி சூஸ் பண்ணணும். இப்போ கொடைக்கானலில் வந்து நம்ம ஹோம் ஸ்டே பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டோம். நம்ம வந்து வெதர் வந்து ஒரு ஒரு ஏற்கனவே இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை வந்து ஐடென்டிஃபை பண்ணி லீஸ்க்கு எடுத்து பண்ணலாமா, இல்லை நம்ம ஓனாவே வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து வாங்கி பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து அடுத்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து லீஸுக்குமே அவைலபிளாக தான் இருக்குது. கொடைக்கானலில் வந்து இப்போ நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணுறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ வந்து ஹோம் ஸ்டே பொறுத்தளவுக்கு இப்போ வந்து ஒவ்வொரு மாதிரியான கஸ்டமர்ஸ் ஒவ்வொரு மாதிரி விரும்புகிறாங்க. இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ் வராங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம வந்து கொடைக்கானல்ல இருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டென் கிலோமீட்டர்ஸ் தள்ளி கூட நமக்கு வந்து இப்போ காட்டேஜ் இருக்குது, ஹோம் ஸ்டே இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அவங்க வந்து ஸ்டே பண்ணுறாங்க. வேற ஃபேமிலியாக வரவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பக்கத்துலேயே வந்து ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கணும், பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கணும், பக்கத்துலேயே வந்து ஃபெசிலிட்டிஸ் மார்க்கெட் பிளேஸ்லாம் இருக்கணும். ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா நம்ம இமிடியேட்டாக ஒரு ஷாப்புக்கு போகிற மாதிரி, ஏதாவது ஒரு தேவை, ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பக்கத்தில் போகிற மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரியான கஸ்டமர்ஸ் வந்து நிறைய வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபேமிலி கஸ்டமர்ஸும் இருக்காங்க, இண்டிவிஜுவல் சோலோ டிராவலர்ஸும் இருக்காங்க. ஸோ ஓவராலாக நீங்கள் எந்த டைப் ஆஃப் ஆடியன்ஸை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்றத பொழு பொறுத்து வந்து நீங்கள் லொக்கேஷன் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ வந்து உங்களுக்கு பட்ஜெட் வந்து ஒரு கன்ஸ்டன்ட்டாக இருக்குது அப்படின்னா ஒரு லீஸ்க்கு நம்ம எடுத்து போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு five lakhs ten lakhs budget, fifteen lakhs budget அந்த மாதிரி வந்து லீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ லீஸ்க்கு எடுக்கும்போது ஸோ அந்த இப்போ நம்ம இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு நாலு ரூம் இருக்குது, ஒரு ரூமுக்கு வந்து ஒன் லேக் லீஸ் கேட்குறாங்க, நாலு ரூம் இருக்குது, ஃபோர் லேக்ஸ் லீஸ் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம ஃபோர் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி ப்ளஸ் அந்த பிஸ்னஸை ரன் பண்ணக்கூடிய எக்ஸ்பென்சஸ் இருக்குது, சேலரி எக்ஸ்பென்சஸ் இருக்குது, இப்போ வந்து இப்போ இபி பில்ஸ் இருக்குது. ஸோ மற்ற அம்யூனிட்டி செலவு போக நமக்கு ப்ராஃபிட் வந்து மினிமம் ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் நிற்குமா அப்படின்ற ஒரு கால்குலேஷன் பண்ணிட்டு தான் வந்து நம்ம அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து சூஸ் பண்ணணும். அதே நேரத்தில் இப்போ உங்களுக்கு கொடைக்கானல் பற்றி ஓரளவுக்கு நல்ல ஐடியா இருக்குது, இப்போ வந்து அவங்களால கான்ஃபிடென்ட்டாக பிஸ்னஸ் பண்ண முடியும், ப்ளஸ் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்காக நான் ஒரு ப்ராப்பர்ட்டியும் வாங்கணும் அப்படின்ற மாதிரி யாரோ மைண்ட் செட்டில் இருக்கீங்க. ஸோ அஃபோர்டபிலிட்டி வந்து ஒரு இஷ்யூ கிடையாது. நான் வந்து ப்ராப்பர்ட்டி ஒரு ஓன் பண்ணுறதும் வந்து எனக்கு வந்து என்னால் முடியுன்ற மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து தாராளமாக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் இடம் வாங்கி நீங்கள் வந்து கட்டுறதும் வந்து பாசிபிள் தான். இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை வந்து ஒரு நல்ல ரேட்டில் கிடைக்குது, ஒரு நல்ல ப்ரைம் ஏரியாவில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கிடைக்குது அப்படின்னா ஸோ அதை பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வந்து அதை உங்களோட ஸ்டைலுக்கு நீங்கள் மாற்றி கஸ்டமைஸ் பண்ணி பர்சனலைஸ் பண்ணி பிஸ்னஸ் வந்து பண்ண முடியும். ரூரல் ஏரியாஸில் கொஞ்சம் உங்களுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக இப்போ லேண்ட்ஸ் வாங்கி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அட்டுவம்பட்டி, பேத்துப்பாறை, வில்பட்டி இந்த மாதிரி ஏரியாவில் வந்து உங்களுக்கு லேண்ட் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சிட்டி கம்பேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். பட்ஜெட் பொறுத்துன்னு வந்து நீங்கள் வந்து உங்களோட லொக்கேஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். உங்களுக்கு வந்து பட்ஜெட் வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா உங்களுக்கு எல்லா அம்யூனிட்டிஸுமே இருக்கணும். உங்களுக்கு வந்து கொடைக்கானல் டவுனுக்குள்ளார அந்த ஒரு அந்த முனிசிபல் ஏரியாக்குள்ளார ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்குள்ளே வேணும் அப்படின்னா கொஞ்சம் பட்ஜெட் வந்து அதிகமாக சொல்லுவாங்க. லீஸ்க்கு எடுத்தாலுமே கொஞ்சம் வந்து அமௌண்ட் வந்து அதிகமாக தான் சொல்லுவாங்க. ஒரு நல்ல வியூ பாயிண்ட்ல இருக்கு, பக்கத்தில் எல்லா அம்யூனிட்டிஸுமே இருக்கு, அதே நேரத்தில் ப்ராப்பராக வந்து உங்களுக்கு அவங்க லைசன்ஸ் எல்லாமே வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு வந்து வந்து போகிறதுமே வந்து ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் நம்ம தள்ளி போயிட்டோம் அப்படின்னா ஸ்டாஃப் கிடைக்கிறதும் வந்து ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் மைண்டில் வச்சு நீங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து லீஸுக்கு எடுக்கிறதா இல்லை ப்ராப்பர்ட்டி Buy பண்ணுறதா அப்படின்ற அப்படின்ற டெசிஷன் எடுங்க. உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும். இப்போ நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து Buy பண்ணிக்கலாம். ஏற்கனவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டியும் நம்ம வந்து Buy பண்ணி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளாட்ஸ் வாங்கி நம்மளும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சப்போர்ட் எல்லாமே கோடை ப்ராப்பர்ட்டிஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இல்லை நான் ஏன் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல, ஒரு ஒரு வருஷம் நான் வந்து பிஸ்னஸ் பண்ணி பார்க்குறேன், எனக்கு எப்படி போகுதுன்றதை நான் வந்து செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் ப்ராப்பர்ட்டி வாங்குறேன்ற மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து லீஸ்க்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். லீஸ்க்கு எடுக்கும்போது ஸோ ஒரு இப்போ வந்து நாலு பெட்ரூம் அஞ்சு பெட்ரூம் இருக்குன்னா ஒரு பெட்ரூமுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து one lakh to one point five lakhs two lakhs அப்படின்ற மாதிரி லீஸ்க்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ வந்து எத்தனை பெட்ரூம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதை எடுத்தோம்னா எல்லா செலவுகளையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி அந்த செலவுகள் போக மார்ஜின் நமக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு thirty forty percent margin profit பண்ண முடியுமான்ற கால்குலேஷன்ல பண்ணி பார்த்துட்டு தான் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து லீகல் ரெக்யர்மெண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். இப்போ லீகல் ரெக்யர்மெண்ட்ஸ் அப்படின்னா ஹோம் ஸ்டே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நிறைய லீகல் ரெக்யர்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த லீகல் ரெக்யர்மெண்ட்ஸ்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாதான் உங்களுக்கு ஏதாவது வந்து அந்த பிஸ்னஸ்ல ஒரு ப்ராப்ளம் வந்தாலோ ஒரு ரிஸ்க் வந்தாலோ உங்களால் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ வந்து லீகலாக வந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத ஒன் பை ஒன் நான் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ டுவெண்ட்டி லேக்ஸுக்கு மேலே நம்ம வந்து ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணுறோம், நம்ம நம்மளோட டேர்ன் ஓவர் வந்து டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜிஎஸ்டி வந்து நீங்கள் அப்ளை பண்ணி எடுக்க வேண்டியது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு Trade License வந்து நம்ம லோக்கல் முனிசிபல் அப்படி இல்லைன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸில் நீங்கள் Trade License வந்து இந்த மாதிரி நான் இந்த இடத்துல ப்ராப்பர்ட்டி சூஸ் பண்ணியிருக்கேன், இல்லை ப்ராப்பர்ட்டி Buy பண்ணியிருக்கேன், நான் வந்து ஹோம் ஸ்டே பண்ண போகிறேன் அப்படின்றத அந்த நீங்கள் பண்ணுறதுக்குரிய அந்த Trade License வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும். ஹோம் ஸ்டேல நீங்கள் வந்து நீங்கள் ஹோம் ஹோம் ப்ரிப்பேர்ட் ஃபுட் நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டில் நம்ம இன்ஃபார்ம் பண்ணி அவங்ககிட்டயும் ஒரு சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வாங்கணும். ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல், இது வந்து கொடைக்கானல் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கனால திண்டுக்கல் கலெக்டரேட்ல வந்து ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதே நேரத்தில் இதுக்கு வெப்சைட் இருக்கு, நீங்கள் ஆன்லைன்லையும் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த எஃப்எஸ்எஸ்ஐ FSSAI அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் சொல்லுவாங்க. பொதுவாக ஹோட்டல் நடத்துறவங்க, ஃபாஸ்ட் ஃபுட் வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரி ஹோம் ஸ்டே பிஸ்னஸ் பண்றவங்க இப்போ அந்த இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் கிட்ட ஒரு லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக வாங்கணும். நீங்கள் வந்து அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, கிச்சன் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறீங்க, ஃபுட் சேஃப்டி, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற ஃபுட் வந்து கஸ்டமர்ஸ்க்கு ஒரு நல்ல ஃபுட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்றதுக்கு தேவைப்படுற ஒரு லைசன்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபுட் ப்ரொவைட் பண்ணுற மாதிரியான ஒரு ஹோம் ஸ்டே பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த லைசன்ஸ் வந்து நீங்கள் எடுக்கணும். அதுக்கப்புறம் லோக்கலில் இருக்கக்கூடிய ஃபயர் ஸ்டேஷன், லோக்கலில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஃபயர் அண்ட் சேஃப்டி ஆஃபீஸரை மீட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா அவங்களும் செக் பண்ணி அவங்க இந்த ஃபயர் எக்ஸ்டிங்விஷர், இப்போ கெஸ்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்கு சேஃப்டிலாம் கரெக்டாக பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணி அவங்க ஒரு என்ஓசி கொடுப்பாங்க. அதே மாதிரி போலீஸுமே வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணி ஸோ இந்த மாதிரி நாங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணணும். எதுக்கு போலீஸ்க்குலாம் இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா இப்போ வந்து இது ஒரு தேர்ட் பார்ட்டி பீப்புள், இப்போ கெஸ்ட் வந்து ஸ்டே பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களால உங்களுக்கு ப்ராப்ளம் வந்தாலோ இல்லை உங்களால் அவங்களுக்கு ப்ராப்ளம் வந்தாலோ கண்டிப்பாக வந்து போலீஸில் வந்து நம்ம நம்ம இன்ஃபார்ம் பண்ணி அந்த ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ வெளியில தெரியாமல் நம்ம பிஸ்னஸ் பண்ணி ஏதாவது ஒரு இஷ்யூ ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கோ லீகல் ஆக்ஷன் உங்கள் மேலே எடுக்கிறதுக்கோ பார்த்தீங்கன்னா சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால கண்டிப்பாக இவங்க கூட ஒரு நல்ல ரேப்போர்ட் வந்து பில்ட் பண்ணி அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அவங்களுமே ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்க சொல்கிற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். தமிழ்நாடு தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷனில் இன்ஃபார்ம் பண்ணி நம்ம வந்து இந்த ஹோம் ஸ்டே பிஸ்னஸ்க்கு அவங்க மூலியமாகவும் நம்ம வந்து ஒரு சர்டிஃபிகேட், ஒரு லைசன்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு டூரிசம் ரிலேட்டடான ஒரு பிஸ்னஸ் அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து டூரிசம் டிபார்ட்மெண்ட்லேயும் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணி அவங்ககிட்டயும் ஒரு நம்ம வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். லோக்கல் Municipal ஆஃபீஸ், பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயும் இந்த சானிடேஷன் ரிலேட்டடாகவும் அவங்க கிட்ட நம்ம இன்ஃபார்ம் பண்ணி அவங்களும் வந்து ஒரு சில விஷயங்கள் செக் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி வச்சிருக்கிறீங்க, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, ஸோ அது எல்லாமே வந்து அந்த அர்பன் ஏரியா அப்படின்னா Municipal, ரூரல் ஏரியா அப்படின்னா பஞ்சாயத்து ஆஃபீஸ். ஸோ அவங்ககிட்டயும் நீங்கள் வந்து கோஆர்டினேட் பண்ணி அவங்ககிட்டயும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணி தான் வந்து பிஸ்னஸ் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சொன்ன இந்த அஃபீஷியல்ஸ் எல்லாருமே வந்து இந்த பிஸ்னஸ்க்கு கண்டிப்பாக கோஆர்டினேட் பண்ணுவாங்க. ஸோ வெளியில் நம்ம தெரியாமல் பிஸ்னஸ் பண்ணலாம், நம்ம இது பண்ணுறதுனால வந்து இது எதுக்கு நம்ம எல்லார்ட்டையும் இன்ஃபார்ம் பண்ணணும், இந்த லைசன்ஸ்லாம் நம்ம எதுக்கு எடுக்கணுன்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் உங்கள் பிஸ்னஸே வந்து க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு போவாங்க. அதே மாதிரி லீகல் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது வெளியிலேருந்து வரக்கூடிய ஆட்கள் ஏதாவது உள்ளே வந்து தவறி விழுந்துட்டாங்க, இல்லை சாப்பாட்டுனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆயிருச்சு, இல்லை வந்து ஒரு ஃபயருக்கு வந்து ஒரு ஒரு ப்ராப்பராக நீங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணலை, ஒரு எமர்ஜென்சியாக நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு இஷ்யூ ஆச்சு அப்படின்னா அது எப்படி ஹேண்டில் பண்ணுறது, போலீஸ்க்கு எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணாமல் நீங்கள் வந்து இப்போ ஃபயர் கேம்ப் மாதிரி பண்ணுறீங்க, அந்த மாதிரி நீங்கள் ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது ஸோ லீகலாக ப்ராப்ளம்ஸ் வந்தால் அதை வந்து உங்களால் ஃபேஸ் பண்ண முடியாது. ஸோ ப்ராப்பராக நான் சொன்ன இந்த லைசன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து எடுத்து பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாலுமே லோக்கலில் இருக்கக்கூடிய பீப்புள் கிட்டையும் கண்டிப்பாக வந்து ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு வேறு ஏதாவது அடிஷ்னலாக லைசன்ஸ் ஏதாவது தேவைப்படுதான்றதையும் கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஹோம் ஸ்டே பிஸ்னஸ் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அந்த ஹோம் ஸ்டேல நம்ம என்ன யூனிக்காக என்ன கொடுக்க போகிறோம். ஸோ வந்து இப்போ வரக்கூடிய கெஸ்ட் வந்து எப்படி விரும்புகிறாங்க, நீங்கள் எந்த மாதிரியான டார்கெட் ஆடியன்ஸை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, இப்போ வந்து கப்புள்ஸை ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா, இல்லை யங்ஸ்டர்ஸை ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா, ஸோ வந்து என்ன இப்போ வந்து கேரளாலேருந்து வரக்கூடியவங்க, வெளி ஸ்டேட்லேருந்து வரக்கூடியவங்களை ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா? ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி நீடு இருக்குது, ஒரு நல்ல ஃபுட் வந்து கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையான அம்யூனிட்டிஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கணும், டாய்லெட் பாத்ரூம் வந்து நீட்டாக இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ஹீட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சோலார் வாட்டர் ஹீட்டர் மாதிரி நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம போடுற மாதிரி இருக்கும். அது போக பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கிறோமா, இப்போ டிவி இந்த மாதிரி ஒய்ஃபை ஃபெசிலிட்டிஸ்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோமா? ஸோ இந்த மாதிரி வந்து ரெகுலர் இப்போ நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணி நிறைய காம்படிஷன் இருக்கிறதுனால நீங்கள் என்ன வந்து ஒரு யூனிக் செல்லிங் பாயிண்ட் உங்ககிட்ட என்ன இருக்கு, கஸ்டமர்ஸ் வந்து பாசிட்டிவாக உங்களோட பிஸ்னஸை ரிவ்யூ பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு யூனிக்காக வந்து மற்ற மா மார்க்கெட் பிளேஸில் நீங்கள் தனியாக நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்கள் லொக்கேஷன் வந்து ஒரு ஹைலைட்டாக இருக்கலாம், ஒரு நல்ல வியூ பாயிண்ட்ல இருக்கலாம், அதே நேரத்தில் சேஃப்டி வந்து உங்களோட ஒரு யூனிக் செல்லாம் யூனிக் செல்லிங் பாயிண்டாக இருக்கலாம், ஃபுட்டோட குவாலிட்டி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குற ஃபுட்டோட குவாலிட்டி வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் வந்து யூனிக்காக என்ன பண்ணுறீங்க அப்படின்ற விஷயத்தையும் வந்து கண்டிப்பாக ஒரு மார்க்கெட் ரிசர்ச் பண்ணிட்டு நம்ம என்ன புதுசாக பண்ணலாம், இல்லை நம்ம பண்ணுறதை எது நல்லா பெஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக பிளான் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட்டிங் பற்றி பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலே கண்டிப்பாக மார்க்கெட்டிங் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் நீங்கள் கொடைக்கானல் மாதிரி ஏரியாவில் ஒரு ஹோம் ஸ்டே பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட்டிங் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணியே ஆகணும். ஆஃப்லைன் மார்க்கெட்டிங், ஆன்லைன் மார்க்கெட்டிங் ரெண்டு விஷயத்தையுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். ஆஃப்லைன் மார்க்கெட்டிங்கில் உங்களுக்கு பிஸ்னஸ் கஸ்டமர்ஸ் ரெஃபர் பண்ணக்கூடிய பீப்புள் கூட நீங்கள் கொலாபரேட் பண்ணி அவங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கமிஷன் கொடுத்தோ அவங்க கூட வந்து நீங்கள் ஒரு டைஅப் மாதிரி பண்ணிக்கணும். இப்போ வந்து டிரைவர்ஸ் கூட, டிராவல் ஏஜென்ட்ஸ், அந்த மாதிரி லோக்கலாக இருக்கக்கூடிய பீப்புள் கஸ்டமர்ஸ் வந்து யார் யாரெல்லாம் உங்களுக்கு ரெஃபர் பண்ண முடியுமோ, இப்போ கார்பரேட் செட்டப்பு, ஸோ நீங்கள் அது எல்லாமே செக் பண்ணி அந்த அந்த விதத்துலேயும் நம்ம மார்க்கெட்டிங் பண்ணணும். அதே நேரத்தில் ஆன்லைனில் நம்ம வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பண்ணியே தான் ஆகணும். ஏன்னா இப்போ நம்மளோட கஸ்டமர்ஸ் வந்து இப்போ நம்ம வெளி வெளி ஸ்டேட்லேருந்து வராங்க, வெளி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க, இல்லை வெளிநாட்டிலேருந்து வராங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் பற்றி அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ கண்டிப்பாக ஒரு வெப்சைட் போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா ஒரு பா ஒரு பார்ஷாக நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ரீமியம் ஹோம் ஸ்டே பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களோட காஸ்ட் ஆஸ்பெக்ட், உங்களோட என்னென்ன சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து ஒரு அழகான ஒரு வெப்சைட் போட்டுக்குங்க. Google இல் ஒரு my business profile create பண்ணிட்டீங்க, உங்களோட ஃபோன் நம்பர் வெரிஃபை பண்ணிட்டீங்க, உங்களோட அட்ரஸ் வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா பீப்புள் மேப் போட்டு உங்களோட பிஸ்னஸை ரீச் ஆகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். டெஸ்டிமோனியல்ஸ் வந்து கலெக்ட் பண்ணணும். ஏன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பொறுத்தளவுக்கு டெஸ்டிமோனியல்ஸ், இந்த ரிவ்யூஸ், ஃபீட்பேக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் வந்து உங்களோட கஸ்டமர் சர்வீஸை நல்லா கொடுக்குறீங்க, நீங்கள் உங்களோட ஃபுட்டு நல்லா இருக்குது, உங்களோட ஸ்டே நல்லா இருக்குது, ஒரு க்ளீனாக வச்சுருக்கிறீங்க, எல்லாமே ப்ராப்பராக இருக்குது அப்படின்னா நல்ல ரிவ்யூஸ் வரும். ஸோ இந்த ரிவ்யூஸ் நீங்கள் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நல்ல ரிவ்யூஸ் கலெக்ட் பண்ணிட்டீங்கனாலே அதுக்கப்புறம் பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு தானாக வரும். அது போக சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணணும். Instagramல பண்ணலாம், Facebookல பண்ணலாம், YouTubeல பண்ணலாம். இப்போ நீங்கள் கார்பரேட் கஸ்டமர்ஸ் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா LinkedInல கூட நீங்கள் வந்து சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் வந்து பண்ணலாம். ஸோ இந்த மார்க்கெட்டிங் ஆஸ்பெக்டில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நெட்ஒர்க் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கலாம், உங்களுக்கு வந்து நிறைய தெரிஞ்சவங்க இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணி உங்களோட பிஸ்னஸ்க்கு கஸ்டமர்ஸ் எங்கெங்க இருந்தாலும் கொண்டு வர முடியுமோ நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எஃபர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா காம்படிஷன் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ நம்ம என்னதான் நல்ல விஷயங்கள் பண்ணாலுமே இனிஷியல் ஸ்டேஜஸில் ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ நம்ம மார்க்கெட்டிங்கில் கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்கி ஒரு நல்ல ப்ராப்பரான மார்க்கெட்டிங் strategies பண்ணி பார்க்க பண்ணும்போது நம்ம வந்து ரெவன்யூ வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம ரெவன்யூ வந்து கண்டிப்பாக ஜென்ரேட் பண்ண முடியும். ஒரு சீசன் டைமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஆக்குபன்சி வந்து ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் நான் வந்து ஆக்குபன்சி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு பத்து பெட்ஸ் இருக்குது அப்படின்னா பத்து பெட்டில் ஒரு ஏழு பெட் எட்டு பெட் எப்பவுமே ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பீக் சீசனில் நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணணும். ஆ இப்போ வந்து ஆஃப் சீசனாக இருக்குது, சீசன் இல்லாத டயத்தில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஃபில் ஆகிற மாதிரி நீங்கள் strategies பண்ணி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ப்ரைஸிங் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ஃப்ளாட் ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி இல்லாமல் டைனமிக்காக ப்ரைஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு சீசன் டைம்ல இருக்கு அப்படின்னா கொஞ்சம் ப்ரைஸ் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அடிஷ்னல் ஃபெசிலிட்டிஸ் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ட்ரெக்கிங் கூட்டு போகிறோம், இல்லை வந்து ஒரு கேம்ப் ஃபயர் பண்ணுறோம், அடிஷ்னலாக நீங்கள் வேற ஏதாவது ஒரு சர்வீஸ் கொடுத்து உங்களோட ப்ரைஸை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃபுட்டு வந்து நீங்கள் அவங்க கஸ்டமர் கேட்குற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து ஸோ ஃபுட்டோட அந்த காஸ்ட்டை வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டைனமிக்காக வந்து ப்ரைஸ் பண்ணிக்கலாம். சீசன் இல்லாத டைமில் ப்ரைஸிங் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி பிஸ்னஸ் போகுது, உங்களோட ஆக்குபன்சியை பொறுத்து உங்களோட ப்ரைஸிங் வந்து நீங்கள் மாற்றிட்டே இருக்கணும். உங்களுக்கு ஆக்குபன்சி ஃபுல் ஆகணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸை கொஞ்சம் குறைக்கணும். உங்களுக்கு வந்து ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருக்கு, பெட்ஸ் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ப்ரைஸ் வந்து நம்ம கொஞ்சம் ஹையாக வச்சு பண்ணிக்கலாம். ஸோ அந்த ப்ரைஸிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்ன சேலஞ்சஸ் வந்து காமனாக இருக்கும் அப்படின்னா கொடைக்கானல் பொறுத்தளவுக்கு வந்து வாட்டர் ஸ்கேர்சிட்டி சேலஞ்சஸ் வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. ஸோ நீங்கள் ப்ராப்பர்ட்டி சூஸ் பண்ணும்போதே வந்து அங்கே வெல் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கான்றதை கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ரொம்ப பீக் டைமில் கொஞ்சம் சம்மர் சீசனில் வாட்டர் வந்து ஸ்கேர்சிட்டியாக இருக்கும். நம்ம வந்து லாரியில தான் கொண்டு வந்து வாட்டர் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். வரக்கூடிய கெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் ப்ராப்பராக எஜுகேட் பண்ணணும். இந்த மாதிரி வந்து வாட்டரை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்க, வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கன்றதை எஜுகேட் பண்ணணும். ஏன்னா ஒரு கெஸ்ட்டு டேப்பை திறந்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே வந்து உங்களோட த உங்களோட தண்ணி ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆயிரும். ஸோ இந்த விஷயம் எல்லாமே க நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். அதே நேரத்தில் ஸ்டாஃபோட ஒரு சேலஞ்சஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸ்டாஃபை ரெக்ரூட் பண்ணுறது, ஸ்டாஃபை மேனேஜ் பண்ணுறது. ஸோ நம்ம சிசிடிவி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு அக்கௌண்ட்ஸ்லாம் ப்ராப்பராக பார்க்குறாங்களா, அவங்க வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணுறாங்களா, இப்போ வந்து ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குற ஸ்டாஃப்ஸ் எல்லாமே இவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். செக்யூரிட்டிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அக்கௌண்ட்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கிறவங்க, ரிசப்ஷனில் இருக்கிறவங்க, கஸ்டமர்கிட்ட எப்படி பேசுகிறாங்க, எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, அவங்களோட சர்வீஸ் எப்படி ப்ராப்பராக கொடுக்குறாங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் தான். ஸோ இது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக வந்து நீங்கள் அட்ரஸ் பண்ணீங்கன்னா தான் வந்து உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து டூரிஸ்ட் வரவங்களுக்கு நம்ம வந்து கொடைக்கானலில் ஒரு சில டைமில் கம்மியாக வராங்க அப்படின்ற மாதிரிலாம் பார்ப்போம். இப்போ இ பாஸ் வந்து ஒன் ஆஃப் the challenge. ஏன்னா இப்போ வந்து பைக்கில் வரவங்க வந்து நிறையா பேர் இ பாஸ் போட்டு வந்துருவாங்க. அதனால வந்து ஒரு ஃபேமிலியாக வரவங்களுக்கு இ பாஸ் வந்து கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் எல்லாம் இருக்கு. ஸோ இதை எல்லாமே நம்ம எப்படி அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் தான் வந்து யோசிக்கணும். ஸோ பீப்புள் வந்து ஃபேமிலியாக நிறைய பேர் வந்தால்தான், ஏன்னா இப்போ வந்து நிறைய குரூப்ஸ் ட்ராவல் பண்ணி வந்தால் தான் உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து நடக்கும். வேற வந்து இப்போ சோலோ ட்ராவலர்ஸ் வந்து இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு இ பாஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் கவர்மெண்ட்ல கன்சிடர் பண்ணுறாங்க. இப்போ ஒரு ஃபேமிலி வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு இ பாஸ் தான். இப்போ ஒரு ஒருத்தர் வந்து ஒரு பைக்கில் மட்டும் வராருன்னா அவருக்கு ஒரு இ பாஸ் தான். ஸோ கவர்மெண்ட்ல அதை எல்லாமே அவங்க வந்து கொஞ்சம் பார்க்கணும். பைக்கில் வரவங்களுக்கு காரில் வரவங்களுக்கு தனித்தனியாக கனெக்ட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் இந்த எலக்ட்ரிசிட்டி பவர் கட் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இன்டர்நெட் இஷ்யூஸ் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து உங்களோட கஸ்டமர்ஸ் யாரு, உங்களோட டார்கெட் ஆடியன்ஸுக்கு இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் கண்டிப்பாக தேவைப்படுமா அப்படின்றத விஷயங்கள்லாம் பார்த்து தான் வந்து நீங்கள் உங்களோட பிஸ்னஸை வந்து பிளான் பண்ணிக்கணும். ஸோ ஃபைனலாக நான் சம்மரைஸ் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து ஒரு கரெக்டான ப்ராப்பர்ட்டி ஐடென்டிஃபை பண்ணி ப்ராப்பராக கஸ்டமர், உங்களோட டார்கெட் கஸ்டமர் என்ன விரும்புகிறாங்க, அவங்களுக்கு வந்து லொக்கேஷன் ரொம்ப முக்கியமாக, பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ் முக்கியமாக, அதெல்லாம் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் ப்ராப்பராக செட்டப் பண்ணிட்டு அதே நேரத்தில் நல்ல உங்களோட கஸ்டமர் சர்வீஸில் ஃபோக்கஸ் பண்ணி நல்ல குவாலிட்டியான ஃபுட்டு, நல்ல குவாலிட்டியான ஒரு ஹைஜீனி ஹைஜீனிக்கான ஒரு பிளேஸ், ஒரு நல்ல டாய்லெட் பாத்ரூம் க்ளீனாக இருக்குது, ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, கார் பார்க்கிங் வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்குது, பக்கத்துலேயே மெடிக்கல் ஷாப்ஸு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ப்ராப்பராக நீங்கள் எல்லாமே லீகல் விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடைக்கானல் பொறுத்தளவுக்கு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஹோம் ஸ்டே பிஸ்னஸ் வந்து பண்ண முடியும். நான் சொன்ன இந்த ஷேர் பண்ண இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி பிலீவ் பண்ணுறேன். நம்ம கோடை ப்ராப்பர்ட்டிஸ் யூடியூப் சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் லீஸ்க்கு தேவைப்பட்டாலோ இல்லை ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் Buy பண்ணணும்னாலுமே நீங்கள் வந்து எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரம் கோடை ப்ராப்பர்ட்டிஸ்.